ரைட். மாதிவதனி மாதிவதனி இப்ப பிரதமர் வந்த உடனே எல்லாம் நடக்கும், எல்லாம் சரியாயிடும் அப்படின்றாரு. ஆனா ஹிந்தி படிக்கணும் அப்படின்றாரு. என்ன உங்க பார்வை?
முதல்ல ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்திக்கிறேன். இந்த பொது மேடையில வந்து ஏ ஊய் இந்த உருட்டல் மிரட்டல்லாம் கமலாலயத்துல வச்சுக்கணும்.
அடங்கப்பா.
இங்க வந்து யாராவது பிஜேபில ஏற்கனவே எங்க கிட்ட போய் சொல்லி வாங்கிட்டு போனவங்க சொல்லி அனுப்பி விட்டு, நான் உங்களை பேசல, நான் உங்களை பேசல, நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா
என்னம்மா கீழ சத்தம்
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
குறைந்தபட்ச மரியாதை கொடுக்கப்படும். நீங்க பேசினப்ப எல்லாம் நான் அமைதியா இருந்தேன். இந்த ஏஐ ஓய் மிரட்டல் எல்லாம் ஏற்கனவே எங்க கிட்ட வாங்கிட்டு போயிருப்பாங்கல்ல.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
போய் பேசி அவங்க உங்களை ஸ்க்ரூ பண்ணி அந்த பொண்ணை போன உடனே ஏன்னு சொல்லிடுங்க. அந்த அரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்பட முடியாது. தர்மேந்திர பிரதானுடைய அரட்டல் உருட்டலுக்கே நாங்க பயப்படுறது இல்ல. புரட்சி கவிதாசனுடைய அரட்டலும் உருட்டலும் ஒண்ணும் பண்ண முடியாது. செய்தி இருந்தா பேசுங்க, இல்லன்னா பேசாம உட்கார்ந்து அமைதியா கேளுங்க.
இப்ப எது இழவு விழுந்த மாதிரி கத்துறீங்க? இந்த இவனா செத்து போயிட்டானா?
நான் தலைப்புக்குள்ள வரேன், நான் தலைப்புக்குள்ள வரேன்.
நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
இது வந்து நான் எனக்காக சொல்லல, சும்மா இதே ஒரு ஆண்கள் வந்து உட்கார்ந்து பேசுனாங்கன்னா நீங்க ஆரம்பிக்கிறப்ப மிரட்டிடுவீங்களா? பெண்கள் வந்து உட்கார்றாங்கன்னா இந்த அரட்டல் உருட்டல் மிரட்டல் எல்லாம் வீட்டோட வச்சுக்கணும்.
இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
கமலாலயத்தோட வச்சுக்கணும். எங்க கிட்ட வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. தலைப்புக்குள்ள வரேன். அறிவு தெளிவு இருந்தால், அறிவு நாணயம் இருந்தால்,
ஏய்யா
வேண்டாம், தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம். நீங்க தான் ஆரம்பிச்சீங்க. வேண்டாம் வேண்டாம்.
கொஞ்சமாவது பகுத்தறிவு இருந்தா ஒன்றிய அரசோட பிரச்சனைக்கு வாங்க. தரவுகள் இல்லாம தனி மனித தாக்குதலுக்கு வராதீங்க. என்கிட்ட டேட்டா இருக்கு, நான் பேசுறேன்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நான் நேரா தலைப்புக்கு வரேன். தலைப்புக்குள்ள வாங்க. நாகரிகமா பேசுங்க. தலைப்புக்குள்ள வாங்க சார்.
முதல்ல பேசுங்க.
புரட்சி கவிதாசன், புரட்சி கவிதாசன்,
நீங்க பேசுறதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க.
ஆரம்பிச்சீங்க, அதுக்கான பதில தான் இப்ப சொல்றாங்க.
சும்மாடா, பெரிய தஞ்சாவூர்ல பண்ணையா ரேஞ்சுக்கு பேசுறான்.
அவங்க இல்ல.
நீங்க ஒரு பதில் சொல்றாங்க.
பாருங்க சார், நான் பேசும்போது
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
அரசியல்
நான் பேசும்போது
மறுபடியும் அங்க என்னமா
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
அறிவாலயத்தை பத்தி பேசினாரு, என்ன பண்ணுவீங்க?
அமைதியா இருந்தா நான் பேசுவேன், இல்லையா அவர் அப்படியே கத்திக்கிட்டே இருக்காருன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இல்ல மாதிவதனி தொடரட்டும், மாதிவதனி தொடரட்டும். இருங்க, புரட்சிகவிதாசன் வந்துடுறேன், அவங்க முடிச்சிடட்டும்.
எனக்கு அஞ்சு நிமிஷம் நேரம் வேணும். எல்லாரும் பேசுற வரைக்கும் நான் அமைதியா இருந்தேன். நான் தலைப்புக்குள்ள வரேன் சார். பொதுவா ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்து முப்பத்தஞ்சு மார்க் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க.
தொடரலாம்.
அந்த பிள்ளைய அடுத்த முறை அறுபது மார்க் எடுமா எழுபது மார்க் எடுமான்னு கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு போவோம். நூறு மார்க் எடுக்கிற பையனை ஏ ஏன்டா நூறு எடுத்த, முப்பத்தஞ்சு எடு ஐம்பது எடு அப்படின்னு எந்த பெற்றோரும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரிதான் ஏற்கனவே கல்வி வளர்ச்சியில் ஐம்பத்தி ஒரு சதவீதத்திற்கு மேல் இடைநிற்றல் இல்லாமல் ஸ்கூல் எஜுகேஷனை முடிச்சு காலேஜுக்கு போகக்கூடிய சதவிகிதத்துல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல முதன்மை மாநிலமா இவங்களோட ரெக்கார்ட் படி என்இபியோட விஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
இந்தியாவினுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை ஐம்பது சதவீதம் ஆக்குறது. அப்ப உங்களோட என்இபி படி ஆல்ரெடி அதை அட்டைன் பண்ண மாநிலம் எது? தமிழ்நாடு. ரெண்டாவது, நீங்க மொழி கொள்கைக்குள்ளேயே இந்த தலைப்பை முடிக்கலான்னு பாக்குறீங்க.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றது வெறுமனே ஹிந்தி திணிப்போ சான்ஸ்கிரிட்டைசேஷன் சொல்லக்கூடிய சமஸ்கிருத திணிப்பு மட்டும் இல்ல. மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொது தேர்வு வைக்கிறோம்னு சொல்றாங்க. அது தமிழ்நாட்டினுடைய மாநில கல்விக் கொள்கைக்கு எதிரானது. ஏன் குழந்தைங்களை நம்ம இங்க எட்டாவது ஒன்பதாவது வரைக்கும் ஆல் பாஸ் பண்றோம்னு சொன்னா அந்த குழந்தைக்கு பத்தாவது வரப்ப பதினோராவது வரப்பதான் படிக்கணும்ன்ற ஆர்வம் எண்ணம் வரும். அப்படி ஆர்வம் எண்ணம் வர்றதுக்குள்ளேயே நீ எல்லாம் வீட்டுக்கு போன துரத்தி அடிக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. தரம் போயிடுச்சு தரம் போயிடுச்சுன்றாங்கல்ல, அந்த தரம் போனதற்கு என்ன தரவு இருக்குன்னு தொண்டை தண்ணி வத்த நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் இல்ல, இனிமேலும் பிஜேபி அதை கொடுக்க போறது கிடையாது. ரெண்டாவது, முதல் சுற்றுல படி பேசுற போது திரு புரட்சி கவிதாசன் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாரு. நீங்களாம் ஹிந்தி படிச்சு விஞ்ஞானி ஆகணும்னு நாங்க சொல்லல, நீங்களாம் ஹிந்தி படிச்சு பெரிய ஆள் ஆக போறீங்கன்னு நாங்க சொல்லல. ரொம்ப சரியானது, நேர்மையானது, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஹிந்தி படிச்சு விஞ்ஞானி யாரும் ஆகல, ஹிந்தி படிச்சு யாரும் பெரிய ஆள் ஆகல. ஆனா எதுக்கு படிக்க சொல்றாங்கன்னா இன்டெகிரிட்டிய, ஒருமைப்பாட்டை, ஒருங்கிணைப்பை கொண்டு வர்றதுக்கான். ஹிந்தி படிச்சுட்டு போய் தானே பாபர் மசூதி இடிச்சீங்க, ஹிந்தி படிச்சுட்டு போய் தானே வட இந்தியால இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில சண்டையை மூட்டி விடுறீங்க, ஹிந்தி படிச்சுட்டு போய் தானே இன்றைக்கு தர்மேந்திர பிரதான் அவ்வளவு துணிச்சலோடு திமிரோடு நீ இதை ஏத்துக்கலன்னா கொடுக்க முடியாதுன்னு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க. கந்துவட்டி கடை தானே நடத்திட்டு இருக்கு ஒன்றிய அரசு.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
எந்த நிதியை கேட்டாலும் நீ இதை ஏத்துக்கிட்டாதான் இதை கொடுப்போம்னா கந்து வட்டிக்காரங்களா நீங்க? முதல்ல தமிழ்நாடு கேட்கக்கூடியது தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை. இது திமுகவுடைய உரிமையை பற்றி அவங்க பேசல. இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரோட பிரச்சனை கிடையாது. இது ஏதோ தமிழ்நாட்டோட சிஎம்முக்கான பிரச்சனை கிடையாது. திரும்ப திரும்ப இவங்க பண்ணலையா அவங்க பண்ணலையான்னு கேட்டா தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் மிக தெளிவாக உங்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரை நோக்கி கேள்வி கேட்கிறாரு. கான்ஸ்டிடியூஷன் பேசுறீங்கல்ல, இப்ப சார் கூட கான்ஸ்டிடியூஷன்லாம் எடுத்து காட்டினார்ல, எங்களுக்கு என்ன தெரியுமா ரொம்ப கோபம் வருது? ஆங்கிலத்தை உருப்படியா படிச்சிருந்தா அபிஷியல் லாங்குவேஜுக்கும் பயிற்று மொழிக்கும் அலுவல் மொழிக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். அப்ப நீங்க ஆங்கிலத்தை ஒழுங்கா படிக்காததுனால அபிஷியல் லாங்குவேஜ் வேற இது வேறன்ற புரிதல் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சருக்கு இல்லாம போயிடுச்சு.
ஆ, இங்கிலீஷ் தெரியாதுன்னு.
ரூல் ஆஃப் லாவா நான் வழக்கறிஞர், அண்ணன் தமிழன் பிரசன்னா வழக்கறிஞர். ரூல் ஆஃப் லானா என்னன்னு கேளுங்க, ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேளுங்க. ரூல் ஆஃப் லா படியா நடக்குது. நேச்சுரல் ஜஸ்டிஸ்னா முதல்ல என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எதுவுமே தெரியாம நீங்க ஏதோ பிஜேபி வந்ததுனால மோடி வந்ததுனால இப்படி இவங்க உட்கார்ந்து டிபேட்ல பேசுற ஒரு நாலஞ்சு பேர் ஆதரவை வச்சுக்கிட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டு எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் பாடம் எடுப்பீங்களா? இந்தியாவினுடைய முதல் அரசமைப்பு சட்டத்தை திருத்திய மாநிலம் தமிழ்நாடு. சோசியல் ஜஸ்டிஸ்க்காக அந்த ஒரு நிமிடம் தேசிய கல்விக் கொள்கையில சமூக நீதியை பற்றி ஒரு வார்த்தை கூட கிடையாது.
வந்துடுறேன் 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 புரட்சி முடிச்சிட்டோம். கொஞ்சம் சுருக்கமா மதி.
ரிசர்வேஷனை பத்தின ஒரு வார்த்தை கிடையாது. இவங்க கண்ணை எங்களோட ரிசர்வேஷன் தானே உறுத்துது, நீ எல்லாம் எப்படி படிச்சு வரலான்றதை தானே ஆங்கிலத்துல என்இபின்னு கேக்குறீங்க. இதை தமிழ்நாடு ஏத்துக்க முடியாது. இதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தீர்க்கமாக எதிர்க்கிறார், துணிச்சலோடு எதிர்க்கிறார்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
ரைட்
எங்களுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்னன்னு கேட்டா, தமிழன் பிரசன்னா நான் பேசுறப்ப சொன்னாங்கல்ல, வெளிநாட்டுக்காரவங்க வந்து ஒரு பையன்கிட்ட கேட்டாங்கன்னு, அந்த பையன் தள்ளுவண்டி கடை போட்டிருந்தாரு. ஏன்பா உன்னோட பேர் என்னப்பான்னு கேட்டோன்னே என் பேரை போட்டு கூகுள்ல தேடுனாரு. அதுக்கு அந்த ஃபாரினர் கேட்டாரு, ஓ கூகுள்ல தேடினா உன் கடை லொகேஷன் வருமான்னு கேட்டாரு. இல்ல இல்ல என்னோட ரிசர்ச் ஆர்டிக்கல் வரும்னு சொன்னாரு. ஹிந்தி படிச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா ஹிந்தி படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய கல்வியை நாசமாக்கிக்கிட்டு இருக்கீங்க.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
உண்மையாகவே உங்களுக்கு ஹிந்தி பேசக்கூடிய பிள்ளைகளோட கல்வி அக்கறை இருந்தா அங்க பாரு தமிழ்நாடு முன்னேறி இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை முன்னேற்றணும்னு நினைக்கணும். ஆனா நீ அவனும் நல்லா இருக்க கூடாது, நம்மளும் நாசமா போவோம்னு
நக்கலு.
ஒரு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் பேசினால் அதற்கு தமிழ்நாடு அடிபணியாது. ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமா ஒன்றிய அரசு சொன்னதுக்கு வாதம் இருந்தா அவரை பேச சொல்லுங்க.
ரைட்
என்ன திரும்ப தனி மனிதர் தாக்குதல் வேலை பண்ணாம ஆக்கப்பூர்வமா பேச சொல்லுங்க அவரை.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன். எனக்கு
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.